ஓம் இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. திருச்சி அதை சுற்றி உள்ள பகுதிகளில் வசித்து வரும் அங்கே சுற்றுலா டூர் உங்களுடைய விருந்துக்கு கோயில் தரிசனத்துக்கு வந்தவங்களாம் திருச்சினா மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரை வழிபடுவதும், அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரரை வழிபடுவதும், காட்டு அழகியசிங்கர் என்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த நரசிம்ம பெருமாளை வணங்குவதும், ரங்கநாதருடைய கோயிலுக்கு பூலோக ரங்கநாதர் ஆதிமூல ரங்கநாதரை வழிபடுவதும் மற்றும் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரருடைய 8 திசையில் உள்ள குசா கொடிமரங்களுக்கு சுற்றியும் பச்சரிசி மாவுக்கோலம் போடுவதும், திருவிளக்கு ஏற்றி ஒவ்வொரு தூணுக்கும் சுற்றி 8, 16 அளவில் வைத்து வழிபடுவதும் குபேர யோகத்தை கொடுக்கும். இப்படி திருச்சியிலே வெக்காளியம்மனை நாளைக்கு வருட ஆரம்பத்திலே தரிசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வெட்ட வெளியாக ஒன்றுமே இல்லை என்று ஏங்கி தவித்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வழிகாட்டுகின்ற அற்புதமான வெக்காளியம்மன் அருகிலே நாச்சியார் பெருமாள் கோயில், சமயபுரம் மாரியம் கோயில் அருகே ரொம்ப சக்தி வாய்ந்த போஜேஸ்வரர், எந்த காலத்திலையும் சாப்பாட்டு பஞ்சமே வராமல் இருக்கின்ற சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு மிக அருகிலே போஜேஸ்வரர், திருவாச்சூர் மதுரகாளியம்மன் குலதெய்வமாக கொண்டவர்களும் இல்லாதவர்களும் வாழ்க்கையில் மாவிளக்கு போடுகிறேன் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு போட முடியாமல் சந்தர்ப்பங்கள் நழுவி தவறி போனவர்களுக்கு நல்ல உதவியாக இருக்கின்ற அற்புதமான மதுரகாளியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், தஞ்சாவூர். இப்படி மிக மிக அற்புதமானது திருச்சியிலே நாம் பார்க்க வேண்டியது. இங்கே குருவாயூரப்பனுடைய அருகிலே அருமையான முத்தரசநல்லூர் கோயிலே நம்ம குருவாயூரப்பன் கேரளாவிலே எப்படி குருவாயூரப்பன் இருக்கின்றாரோ அப்படி காஞ்சி மகாபெரியவாள் வந்திருந்து ஒரு காலத்திலே ஒரு சமயத்திலே தனது தேச பிரயாணத்திலே பாத யாத்திரையிலே கஷேத்ராடனங்களிலே இங்கு ஒரு குருவாயூரப்பன் வர இருக்கின்றார் அப்படின்னு தன்னுடைய ஞான திருஷ்டியினால் சொல்லப்பட்டு அங்கு ஒரு சிறு பொம்மையை வைத்து விட்டு வந்தார். இன்று அந்த அற்புதமான திருக்கோயில் உலகம் புகழும் குருவாயூரப்பனாக திவ்ய தரிசனம் பெற்று கல்யாண மண்டபமாக திவ்ய தெய்வீக மண்டலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம் பகுதி 2.